Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் அரசியலமைப்பு என்பது நம்ம நாட்டின் அடிப்படை சட்டம்னு சொல்லாங்க. ஸோ இந்த அடிப்படை சட்டத்தை இயற்றத்திற்கு தூண்டுதலா இருந்தது பிரிட்டிஷ்காரங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்கள நம்ம ரெண்டு காலகட்டங்களா பிரிக்கலாம். பாருங்க, பிரிட்டிஷ் அரைவில இருந்து நம்ம இடத்துல இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் நம்மள ஆட்சி பண்றாங்க. ஸோ இதுல ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லக்கூடியதுங்க. யாருங்க? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனியும் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ், இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆக்ட்ஸை மாறி மாறி போட்டு நம்மளை நிர்வகிக்கிறது தான் முக்கியமாக செயலாற்றுனாங்கப்பா. ஸோ அவங்களுடைய வேலையை என்ன, இந்தியாவை நிர்வகிக்கணும், அதுக்கு நிறைய சட்டங்கள் வேணும். அவங்களே ஒரு சட்டத்தை போடுவாங்க, சில நேரங்கள் அவங்களே என்ன பண்ணுவாங்க, அதை நீக்குவாங்க. அந்த நடைமுறைகளும் இருந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இம்பார்ட்டன்ட் ஆக்ட்ஸை எடுத்து நம்ம டீட்டெயிலாக சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ பொதுவாக ஒரே ஒரு முறை பாருங்க, தெளிவாக நோட்ஸ் எடுத்துங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் 1 குரூப் 2 போகிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கவனிச்சுக்கலாமா? வரலாற்று பின்னணிங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொண்டு வந்த சட்டங்கள் இதை கொடுத்துருக்கோம் பாருங்க. இதெல்லாமே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் டைரக்ட் கண்ட்ரோலாக இருக்க போது எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா பெருங்கலகம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்துருங்க. ஸோ பாருங்க, ஒழுங்குமுறை சட்டம், பிட்ஸ் இந்தியா ஆக்ட், பட்டய சட்டம், பட்டய சட்டம் 1853. ஸோ பட்டய சட்டமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும், அதையும் பார்த்துடலாம். அதே மாதிரி இந்திய அரசு சட்டம் 1858, இந்திய கவுன்சில் ஆக்ட் 1861, இந்திய கவுன்சில் ஆக்ட் 1892. ஸோ இதுக்கப்புறம் வரத்துலமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்ட்ஸுங்க. இதெல்லாமே கொஸ்டின்ல நிறைய ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றதையும் சொல்லாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துலாமா? பாருங்க, 1793ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம். அப்போ இந்தியாவில் கொண்டு வந்த முதல் சட்டம் சொல்லலாமா? இதுதாங்க சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனி எல்லா விவகாரங்களையும் கட்டுப்படுத்தணும், அது ஒழுங்குபடுத்தணும். அப்போ பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் முதல் நடவடிக்கையாக எடுக்கப்பட்டது தான் இந்த ஒழுங்குமுறை சட்டம் சொல்றாங்க. எடுத்துன்னு வராங்க. வங்காள ஆளுநரை கவர்னர் ஜெனரலாக நியமிக்கிறாங்க. நீ தான்ப்பா இனிமேல் கவர்னர் ஜெனரல் அப்படின்றாங்க. அப்பதான் ஒருத்தர் வராரு, வாரன் ஹேஸ்டிங். நான் வரேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் யாரு? Warren Hastings. வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரலாக ஆனவர் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங். அப்போ வங்காளத்தின் ஆளுநரை கவர்னர் ஜெனரலாக நியமிக்கிறாங்க, பேர் மாற்றம் பண்ணி அதன் முதல் ஆளுநர் கவர்னராக கவர்னர் ஜெனரல் இருக்காருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாக குழு ஒன்று உருவாக்கப்படுது. அதுல 4 உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களும் மாத்தி மாத்தி போட்டுப்பாங்கப்பா. இந்த குழு வந்து பாத்தீங்கன்னா பம்பாய் மெட்ராஸ் ஆளுநர்களை வங்காள கவர்னர் ஜெனரலுக்கு கீழ்ப்படுத்தியது. ஸோ நீ என்ன பண்ணணும், நீ அங்க ஆளுநரா இருக்கு, பம்பாயிலே இருந்துக்கோ சென்னையில இருந்துக்கோ, ஆனா என்ன யார் கட்டுப்படணும், வங்காளத்துல இருக்க எனக்கு கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஒழுங்குமுறை சட்டம். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாக தான் 1774ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. வில்லியம் கோட்டைனா எங்க இருக்கு? கல்கத்தாவில். அப்போ முதல் முதல்ல உச்ச நீதிமன்றம் எங்க நிறுவப்பட்டதுன்னா கல்கத்தாவில் நிறுவப்பட்டது. இதனுடைய முதல் நீதிபதியாக சர் எலிஜா இம்பே நியமிக்கப்பட்டார். ஞாபகம் வச்சுங்க, சர் எலிஜா இம்பே.
நிறுவனத்தின் ஊழியர்கள் எந்த ஒரு தனியார் வர்க்கத்திலும் எந்த ஒரு தனியார் வர்த்தகத்திலும் ஈடுபடுவதையோ அல்லது உள்ளூர் மக்களிடம் லஞ்சம் பெறுவதையோ இது தடை செய்ததுப்பா. இவன் கொண்டு வந்த ஒரே ஒரு விஷயம் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க லஞ்சம் அதிகமாகவே ஆரம்பிச்சது. So that's enough. So important points மட்டும் தான் கொடுத்துருக்கேன், நான் கவனிச்சுக்கோங்கப்பா. ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி. ஒழுங்குமுறை சட்டம் தான் இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட முதல் சட்டம். வங்காள ஆளுநரை கவர்னர் ஜெனரலாக கொண்டு வந்த வாரணாசி கொண்டு வந்திருப்பாங்க. 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க. பம்பாய் மட்ராஸ் கவர்னர் ஜெனரல் கீழ்ப்படுத்தியது. உச்சநீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டது கல்கத்தாவில். எலிஜா இம்பே என்பவர் நீதிபதி. ஊழலை தடுப்பதற்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா. இதை மட்டும் ஜஸ்ட் ரீகால் மாதிரி தெரிஞ்சுக்க போதும். நெக்ஸ்ட்டுங்க, 1784ஆம் ஆண்டு பிட் இந்தியா சட்டம் சொல்லுவாங்க, பிட் இன் இந்தியா சட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இங்கிலாந்தின் பிரதமர் இளைய பிட் அவர் மூலம் தான் இது கொண்டு வரப்பட்டிருக்குங்க. ஸோ நம்ம நினைச்சிருப்போம் பிட் சட்டம் பிட் சட்டம்னா அது அவர் இளைய பிட்ன்ற ஒரு மூலியமா கொண்டு வந்திருக்காங்க. ஒழுங்குமுறை சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்யும் நோக்கில் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆல்ரெடி ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கு, அதை நம்ம என்ன பண்ணி ஆகணும், சரி செய்யணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறுவனத்தின் வணிக மற்றும் அரசியல் செயல்பாடுகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. நீ வணிகம் பண்றதுக்காக போன, ஆனா நீ என்ன பண்ணிட்ட, ஃபைனலா அந்த இந்தியாவே கண்ட்ரோல் கொள்ள கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வணிக செயல்பாடுகளுக்கான இயக்குநர்கள் நீதிமன்றம், வணிக பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இயக்குநர்கள் நீதிமன்றம் வைக்கிறாங்க. அரசியல் விவகாரங்கள் கட்டுப்பாட்டு வாரியம், அரசியல் பிரச்சனை கட்டுப்பாட்டு வாரியம் ரெண்டுத்தையுமே நான் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதன் மூலயமா இயக்குநர்கள் நீதிமன்றமும் அரசியல் கட்டுப்பாட்டு வாரியமும் அமைக்கப்படுது. ஸோ கவர்னர் ஜெனரல் குழுவில் பலத்தை மூன்றாக குறைத்தது. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய விவகாரங்களை பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. இந்திய விவகாரம்லாம் மொத்தமே கிடையாது, சின்ன சின்ன விவகாரங்கள் நம்ம பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை கொண்டு வரணுன்றாங்க. அப்ப இந்திய நிறுவனத்தின் பிரதேசங்கள் இந்தியாவின் பிரிட்டிஷ் வசம் என்று அழைக்கப்பட்டது. அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிறுவனத்தின் பிரதேசங்கள், அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரதேசங்கள் அனைத்தும் இந்தியாவின் பிரிட்டிஷ் வசம் என அழைக்கப்பட்டது. அதே மாதிரி சென்னை மற்றும் பம்பாயிலும் ஆளுநர் மன்றங்கள் நிறுவப்பட்டது. இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. கவர்னர் ஜெனரலுக்கு வீட்டோ உரிமை வழங்கப்பட்டது. பாக்கெட் வீட்டோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீட்டோ உரிமைகள் எல்லாமே கொடுத்து வச்சு பத்திரமா பாத்துக்கிறாங்கப்பா. ஸோ அடுத்த சட்டம் பாருங்க, 1813ஆம் ஆண்டு சாசன சட்டம் சொல்லுவாங்க அல்லது பட்டய சட்டம் சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் பட்டய சட்டம்னே பாருங்க. இந்த பட்டய சட்டம் 1813ல கொண்டு வந்தது. வர்த்தகத்தின் மீதான நிறுவனம் ஏகபோக முடிவுக்கு வந்தது. ஸோ நீங்க என்ன பண்ணணும், நிறுவனத்தின் நீ ஏகபோகமா கொள்ளலாம் அடிக்கக்கூடாது, வெயிட் பண்ண, நான் வந்து கொள்ள அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனியின் ஆட்சி மேலும் 20 வருடம் நீட்டிக்கப்பட்டது அப்படின்றாங்க. ஸோ போச்சா ஆட்சி என்ன பண்றாங்க, 20 வருஷம் நீட்டிட்டாங்க. அந்த அந்த கம்பெனி அடிச்ச கொள்ளை இருக்க மகாபெரும் கொள்ளைங்க. இந்தியாவுடனான வர்த்தகம் அனைத்தும் பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு திறந்தப்பட்டது. ஸோ நீ அங்க என்ன சோப்பு கம்பெனி கூட வச்சு என்ன பண்ணலாம், இந்தியாவில் வந்து நீ வர்த்தகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க. நெக்ஸ்ட்டுங்க, 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டம். ஸோ இங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. கவர்னர் ஜெனரல் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் ஆனார்.
புரியுதுங்களா? வங்காளத்தின் ஆளுநர் என்ன ஒழுங்குமுறை சட்டத்தில் என்ன அழைக்கப்பட்டாரு? ஜஸ்மின் இந்திய ஆளுநர், இந்திய கவர்னர் ஜெனரல் சொல்ற ஃபர்ஸ்ட் இங்கிருந்து பாருங்க, இந்த ஒரு கிளாஸ் பார்த்துட்டு புரிஞ்சிடும். வங்காள ஆளுநர் கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். இப்ப கவர்னர் ஜெனரல் என்ன ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் ஆனார். அவருக்கு அனைத்து நிர்வாகம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. சும்மாவே சலங்கு கட்டி ஆடுவாங்க, நிர்வாகமும் இராணுவம் கொடுத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு 33 வயசுல. அப்ப 1833ல பொழகுறாங்க. அப்ப இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல்னா லார்ட் வில்லியம் பெண்டிங் தான் வராருங்க. நம்ம சதி ஒழிச்சார்ல, அவர் தான் வராரு. பிரிட்டிஷ் இந்தியாவில் மையமாக்கலை நோக்கி இறுதி படியாகும் அப்படின்னு சொல்றாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவை மையப்படுத்தி இந்த வரணும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த சட்டம் கிழக்கிந்திய கம்பெனியின் வணிக அமைப்பாக இருந்த செயல்பாடுகள் முடிவுக்கு வந்து முற்றிலும் நிர்வாக அமைப்பாக மாறியது. ஸோ நீ வணிக அமைப்பெல்லாம் எடுத்துட்டு நிர்வாகத்தை கொண்டு வா அப்படின்றாங்க. ஆங்கிலேயர்களை இந்தியாவில் சுதந்திரமாக குடியேற அனுமதித்தது. வணிகம் செய்யறதுக்காக போன சட்டத்துல வந்தாங்களா, நீ என்ன பண்ணலாம், சுதந்திரமா உள்ள வந்து ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பாருங்க, இப்போ ஆங்கிலேயர்கள் வந்து எல்லா இடத்துலயும் அவங்க இடத்த தேவையான இடத்த எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ இந்தியாவில் ஒரு சட்ட ஆணையம் நிறுவப்பட்டதுங்க. அப்போதாங்க ஃபர்ஸ்ட் முதல் சட்ட ஆணையராக டிபி மெக்காலே அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார். நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். இந்திய கல்விக்குழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 1900 சரிங்க, அந்த 1835ன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்குங்களா? டிபி மெக்காலே அவர்களால் ஒரு குழு அமைக்கப்பட்டது கல்விக்காகன்னு சொல்லிட்டு அந்த மெக்காலே தான் சட்ட ஆணையம் நிறுவப்பட்டு முதல் சட்ட ஆணையர் யாருன்னா மெக்காலே அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் போதும். நெக்ஸ்ட்டுங்க, 1853ஆம் ஆண்டு பட்டய சட்டம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டய சட்டத்துல கடைசி பட்டய சட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா 1857 என்ன நடக்கும்னா பெருங்கலகம் நடக்கும். சரியா? அப்போ கவர்னர் ஜெனரல் கவுன்சில் இன் சட்டமன்றம் மற்றும் நிர்வாக செயல்பாடுகளாக பிரிக்கப்படுது. கவர்னர் ஜெனரல் கவுன்சில் என்ன பண்றாங்கன்னா சட்டமன்றத்தை தனியா பிரிக்கிறாங்க, நிர்வாக செயல்பாடுகளை தனியா பிரிக்கிறாங்க. மத்திய சட்ட மேலவையில் 6 உறுப்பினர்கள் இடம்பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 6 உறுப்பினர்களில் 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, பம்பாய், வங்காளம் மற்றும் ஆக்ராவின் தற்காலிக அரசாங்கங்களால் நியமிக்கப்பட்டனர் அப்படின்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நிறுவனத்தின் அரசு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அடிப்படையாக திறந்த போட்டி முறையை அறிவிக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா 1853ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல ICS exam, Indian civil service exam என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா அனைவரும் எழுதலாம், இந்தியர்களுக்கு உரிமை அளித்த சட்டம் கேட்பாங்கப்பா. எந்த சட்டம்? 1853ஆம் ஆண்டு பட்டய சட்டம் தான் உங்களுக்கு உரிமையை கொடுக்கிறது. அப்ப வங்காள மாகாணத்திற்கு தனி ஆளுநரை நியமிக்க இந்த சட்டம் வழிவகை செய்தது. வழிவகை செய்ததுன்னு செஞ்சுங்க போதும். நெக்ஸ்ட்டுங்க, 1858ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல நேரடியாக போயிடுச்சு. ஸோ நல்லாட்சிக்கான சட்டம்னு சொல்றாங்கப்பா. நோட் பண்ணுங்க, இந்த கொஸ்டின்லாம் கேட்பாங்கப்பா.
நல்லாட்சிக்கான சட்டம். ஸோ பிரிட்டிஷ் மகுடத்தின் அதிகாரங்கள் இந்திய வெளியுறவு செயலரை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 15 உறுப்பினர்கள் கொண்ட இந்திய கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டு அது உதவி பண்ணுன்னு சொல்றாங்க. ஸோ இது வரைக்கும் பாருங்களேன், வங்காளத்தின் ஆளுநர் கவர்னர் ஜெனரல் அழைக்கப்பட்டார். கவர்னர் ஜெனரல் இந்திய கவர்னர் ஜெனரல் அழைக்கப்பட்டார். இப்போ இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் என்ன அழைக்கப்பட்டார்னா வைஸ்ராய் என்று அழைக்கப்பட்டார். எப்போனா 1858ஆம் ஆண்டு. அப்ப பாருங்க, முதல் வைஸ்ராய் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு தாங்க வர. நம்மளால வச்சுக்கோங்க, வங்காளத்தின் ஆளுநர்னா முதல் ஆளுநர் யார் வரணும்? வாரன் ஹேஸ்டிங். முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கவர்னர் ஜெனரல்னா வில்லியம் பெண்டிங். இதே இடத்துல முதல் வைஸ்ராய்னா கானிங் பிரபு வரணும். இவங்க மூணு பேருக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. வைஸ்ராயின் முகவராக இந்திய நிர்வாகத்தின் மீது அவருக்கு முழுமையான அதிகாரம் கட்டுப்பாடுமும் வழங்கப்பட்டது. வைஸ்ராய் தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி. அது மட்டும் இல்லாம கட்டுப்பாட்டு வாரியம், இயக்குநர்கள் நீதிமன்றமும் ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1853, சரிங்க, 1858ஆம் ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். நெக்ஸ்ட்டுங்க, இந்திய கவுன்சில் சட்டம் 1861ங்க. ஸோ வைஸ்ராயின் நிர்வாக குழு மற்றும் சட்டமன்ற குழு. ஸோ இது ரெண்டுத்தையுமே இந்திய பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்துன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவசர சட்டங்களை பிரகடனம் செய்யும் அதிகாரம் அளிக்கப்பட்டது. ஸோ நம்ம இப்போ பார்த்துக்கணும்ல, 352, 356, 360 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவசர சட்டங்கள் அப்படின்னு சொல்லாமா, அவசர நிலைன்னு சொல்லலாமா? இவங்க அவசர சட்டம்னா என்ன பண்ணா 213 ஞாபகம் இருக்குங்களா? குடியரசுத் தலைவர் பண்ணுவார்ல. ஸோ இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாமே என்ன பண்ணா நீங்க எடுத்து வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவசர சட்டங்கள் பிரகடனம் செய்யும் வைஸ்ராய் கொடுக்கப்படுது. இந்த சட்டமன்றத்துல 3 இந்தியர்களை உள்ள நுழைக்கிறாங்கப்பா. ஓகே, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, இந்தியர்கள் உள்ள வரலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மையங்களிலும் மாகாணங்களிலும், ஸோ அப்போ மத்தியிலும் மாகாணங்களிலும் சட்டமன்றங்கள் நிறுவப்பட்டது. இது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மத்தியிலும் மாகாணங்களிலும் சட்டமன்றம் நிறுவப்பட்டது 1861ஆம் ஆண்டு கவுன்சில் சட்டம். அப்ப சட்டமன்ற அலுவலர்களை மேற்கொள்ளும் போது வைஸ்ராயின் நிர்வாக குழுவில் சில இந்தியர்கள் அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உள்ள இருக்கவங்களும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறையக்கூடாது அப்படின்றதும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போர்ட்போலியோ சிஸ்டம் என்ன வந்துச்சுன்னா அங்கீகாரத்தை வழங்கியது. அது என்ன சார் போர்ட்போலியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள் இருப்பாங்கல்ல, முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம், ஏகபோகம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நெக்ஸ்ட்டுங்க, 1892ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மத்திய மற்றும் மாகாணங்களில் அரசியல் சார்பற்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இந்திய அந்த மிதவாதிகள் பண்ண ஒரே ஒரு உருப்படியான விஷயம்னு சொல்லுவாங்கப்பா. ஏன்னா மத்தியிலும் மாகாணங்களிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை இருக்காங்க, அரசியல் சார்பற்றவர்களும் இருப்பாங்க. சார்ந்திரு, அரசியல்வாதியாரு, அரசியல் சாராம இரு, என்ன பண்ண உறுப்பினர்கள் எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. மறைமுக தேர்தல்கள் அறிமுகம் செய்யப்பட்டது 1892ஆம் ஆண்டு. சட்டமன்ற மேலவைகள் அதிகரித்தது. நம்ம சொன்ன பத்தியா இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க. சட்டமன்ற கவுன்சிலில் செயல்பாடுகளை விரிவுபடுத்த பட்ஜெட்டை விவாதிக்கவும் நிர்வாகத்திடம் கேள்விகளை கேட்கவும் அதிகாரம் அளித்தனர். அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்தியர்களுக்கு பட்ஜெட்டை விவாதிக்கிறதுக்கும் உரிமை கொடுக்குறாங்க, நிர்வாகத்தின் கேள்வி கேட்கவும் உரிமைகள் கொடுக்கப்பட்டது. ஸோ இம்பார்ட்டன்ட் ஆக்ட் இதையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ்.
நெக்ஸ்ட் 1909ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம். ஸோ மின்டோ மார்லி சீர்திருத்த இயக்கம் சொல்லுவாங்கப்பா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிறுபான்மையினருக்காக இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட முதல் சட்டம் சொல்லாமா? சட்டமன்ற மேலவைக்கு நேரடி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மறைமுகம்னா உங்களுக்கு இது வந்துருந்துங்க, கொடுத்துருங்க பாருங்க. மறைமுக தேர்தல் 1892, நேரடி தேர்தல்னா 1909. சட்டமன்றங்கள் மேலவைக்கு முக்கியமா. ஸோ பிரதிநிதித்துவம் மற்றும் பிரபலமான கூற்றுகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் முதல் முயற்சியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மத்திய சட்டமன்றத்தின் பெயரை இம்பீரியல் சட்டமன்றம் என மாற்றியது. இம்பீரியல் சட்டமன்றம். சட்ட மேலவையில் உறுப்பினர் எண்ணிக்கை 16லிருந்து 60ஆக அங்கீகரிக்கப்பட்டது, அதிகரிச்சுட்டாங்கப்பா. இப்போ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியாவின் குரல் ஓங்க ஆரம்பிச்சு. அது மட்டும் இல்லாம தனி வாக்காளர் தொகுதி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, முஸ்லிம்களுக்கு வகுப்புவாத பிரதிநிதித்துவ முறையும் அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா வைஸ்ராயின் நிர்வாக குழுவில் முதல் முறையாக ஒரு இந்தியர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், சத்யேந்திர பிரசன்னா சின்ஹா. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் செய்யப்பட்டார் அப்படின்றாங்க. ஸோ இதன் மூலயமா மின்டோ பிரபு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஸோ நோட் பண்ணி வைங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. One second guys. நெக்ஸ்ட்டுங்க, 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். இது மான்டேகோ செம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்த சட்டம் சொல்லாமா? ஸோ இந்த சட்டத்தில் கொண்டு வந்து நிறைய விஷயம் கொண்டு வந்திருப்பாங்கப்பா. அதில் முக்கியமாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1921ஆம் ஆண்டு தான். கொண்டு வந்து என்னவோ 1919 தான், நடைமுறைக்கு வந்து 1921. ஸோ நம்ம பார்ப்போம், அந்த மாகாண பட்டியல் மத்திய பட்டியல் இருக்க பற்றிலாம் ரெண்டா பிரிக்கிறாங்க. மத்திய பட்டியல், மாகாண பாடங்கள் சொல்லக்கூடியது மாகாண பட்டியல் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாகாணத்தில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது. ஸோ எங்க கொண்டு வராங்க? மாகாணத்துல கொண்டு வராங்க. ஸோ இந்த இரட்டை ஆட்சியின் மூலமா மாகாணங்கள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுது. ஒன்று மாற்றப்பட்ட துறை, இன்னொன்று ஒதுக்கப்பட்ட துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாற்றப்பட்ட துறையெல்லாம் இந்தியர்கள் ஒதுப்பாங்க, ஒதுக்கப்பட்ட துறையெல்லாம் ஆளுநர் வச்சுப்பாங்க. சில இதெல்லாம் வச்சுக்கின்னு அவங்க ஆட்சி பண்றாங்க. ஸோ ஒதுக்கப்பட்ட பாடங்களில் ஆளுநர் சட்டமேலவைக்கு பொறுப்பல்ல அப்படின்றாங்க. இந்த சட்டம் முறையாக மையத்தில் இரு அவை முறையை அறிமுகப்படுத்தியது. சென்ட்ரல்ல ஈரவை முறையை கொண்டு வந்துருவாங்கப்பா. எங்கங்க? மத்தியில ஈரவை முறையை இந்த சட்டம் தான் கொண்டு வராங்க. அப்போ கேட்பாங்கப்பா, மத்தியில் ஈரவை முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் மின்டோ மார்லி சீர்திருத்த சரிங்க, மான்டேகோ செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நேரடி தேர்தலை அறிமுகம் செய்தது. அந்த தேர்தலில் பாருங்க, சொத்து வரி கல்வி அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்களுக்கு மட்டுமே வாக்குரிமை அளிக்கப்பட்டது. முதல் முதலாக பெண்களுக்கான வாக்கு உரிமையும் முதல் முதலாக வழங்கப்பட்டது இந்த சட்டத்தில் தான். அது மட்டும் இல்லாம 140 உறுப்பினர்கள் கொண்ட சட்டமன்றம், 60 உறுப்பினர்கள் கொண்ட சட்டமேலவை என்ன ஆயிடுச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட் பிரிச்சுட்டாங்க. ஏன்னா மாகாணங்கள் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தியது எந்த சட்டம்? 1919ஆம் ஆண்டு சட்டம் இல்ல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட்டை பிரிச்சுட்டாங்க. வைஸ்ராயின் நிர்வாக குழுவில் 6 உறுப்பினர்களில் 3 உறுப்பினர்கள் யாரா இருக்கணும்னா இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்ற இச்சட்டம் கூறுகிறது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க guys. கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட்டுங்க, ஒரு பிரசித்தி பெற்ற சட்டம் சொல்லாங்க, 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ஸோ மாகாணங்கள் சமஸ்தானங்களை அலகுகளாக கொண்டு அகில இந்திய கூட்டமைப்பை நிறுவதற்கு வழிவகுத்த சட்டம் தான் சொல்லுவாங்க. ஸோ ஏன் சொல்றேன்னா 3 பட்டியல்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ பொது பட்டியல் கூட்டாட்சியா இருக்கும், மத்திய மற்றும் மாநிலம் இருக்க சொல்லுவாங்க. மாகாண பட்டியல், ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல், ஸோ மத்திய பட்டியல்னு சொல்லலாமா? மத்திய பட்டியல், இது பொது பட்டியல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்க்கலாம் அந்த மாதிரி தான் இது கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ இந்திய மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கப்பா. ஸோ பாருங்க, நான் வைஸ்ராய் கிட்ட இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சட்டம் மாகாணங்கள் இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்குது. இப்போதான் பிரச்சனை சார், இப்போதான் சார் மாகாணங்களை 1919ல கொடுத்தீங்க, என்ன சார் திடீர்னு பார்த்தா 1935ல ஒழிச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாப்பா என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒழிச்சிட்டு மத்தியில இரட்டை ஆட்சி கொண்டு வரேன் அப்படின்றாங்க. இங்க ஒழிக்கப்பட்டு இந்த இடத்துல என்ன பண்றேன், இரட்டை ஆட்சி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா மாகாணங்கள் இரட்டை ஆட்சினா உங்களுக்கு யாரு 1919 வரணும். 1935 வந்து பாத்தீங்கன்னா மத்தியில் இரட்டை ஆட்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். 11 மாகாணங்களில் 6 மாகாணங்களில் ஈரவை முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம கூட்டாட்சி நீதிமன்றத்தை நிறுவனத்துக்கு வழி செய்ததுப்பா. டெல்லியில இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படின்றது ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க. இந்திய கவுன்சிலை ஒழித்தார்கள், ஒழிக்கிறாங்க. இந்திய கவுன்சிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மத்திய ரிசர்வ் வங்கி கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டது 1937ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பர்மா இந்தியாவிலிருந்து பிரிந்து போகுது. ஓகே நான் கிளம்புறப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா பர்மா கிளம்பிட்டாங்கப்பா. ஸோ இம்பார்ட்டன்ட் என்னன்னா இதுதான். இது இந்த சட்டத்துல இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்திருப்பாங்கப்பா. அவசர நிலைன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய எல்லாமே இந்த சட்டத்துல தான் எடுத்திருப்பாங்க. இது எல்லாமே புக்ல இருக்கு, பார்த்துக்கலாம். நம்ம அவுட் சோர்ஸ் பார்க்கும்போது இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டுங்க, 1947ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர சட்டம். ஸோ இந்தியாவை ஒரு சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக அறிவித்த சட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் தான். நம்ம பார்த்துருப்போம் ஜூன் 3 பிளான். நம்ம மவுண்ட் பேட்டன் உள்ள வருவாருங்க. மவுண்ட் பேட்டன் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு திட்டம் தீட்டி இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனியா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு இரு நாடுகளும் ஒன்னா இருக்கணும். அந்த ஒன்னா இருக்கும்போது அவங்களுக்கான சட்டங்களை நீங்க என்ன பண்ணணும், உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொன்னது சட்டம் தான் இந்திய சுதந்திர சட்டம். இந்த சட்டத்தை காங்கிரசும் முஸ்லீம் லீகும் ஏற்றுக்கொண்டது. இது கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முழு இறையாண்மை அதிகாரம் கொண்ட அமைப்பாக மாறினது இதுதான். ஸோ அப்போ மவுண்ட் பேட்டன் பிரபு தான் சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர். கொஸ்டின் கேட்பாங்கப்பா. முதல் தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. மவுண்ட் பேட்டன் ஞாபகம் வச்சுக்க போதும். So okay guys, I think எனக்கு தெரிஞ்ச எல்லா சட்டங்களும் எது இம்பார்ட்டன்ஸோ எக்ஸாமுக்கு குரூப் 1க்காக இருக்கட்டும், குரூப் 2 குரூப் 4 இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்கும் டைம் பயன்படக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் கைஸ். ஒரு முறை பார்த்துட்டு தெளிவாக நோட்ஸ் எடுத்துட்டு போங்க. இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். வேற எக்ஸ்ட்ரா எனக்கு நிறைய இருக்குது சார், நிறைய படிக்கணும் சார் அப்படிலாம் யோசிக்க தேவையில்ல. இதை படித்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக எலிமினேஷன் பண்ணிட்டாலே போதுமானதுங்க. கைஸ், அடுத்த வீடியோ பதில் சந்திக்கலாம். நன்றி.